நீ ஊர் சுத்துற வாங்கி இப்ப இங்க வந்த நீ?
உனக்கு என்ன பிரச்சனை?
ஏ நீ மாசமா இருக்கியா என்ன சப்ஸ்கிரைபர்லாம் போய் கேட்டு வர சொன்னாங்கடி.
யாரு நீ?
அது எதுக்கு உங்ககிட்ட காட்டணும்?
எதுக்கு நீ டாக்டரா?
நீ மாசமாவே இல்ல, நீ அடிச்சு சொல்லுவ, நீ கண்ணால பண்ற கண்ணால பண்ற.
அவளுக்கு என்ன பிரச்சனை கேளு.
ஏ சீலா வீட்டுக்கு போங்க, மாசமா இருக்க பார்த்தா சொல்லி சப்ஸ்கிரைபர் கமெண்ட் அடிச்சுட்டே இருக்காங்கடி.
யாரு உனக்கு அடிச்சாங்களா? அடிச்சவங்க என்ன கூப்பிடு, நான் பேசிக்கிறேன். என்ன டாக்டரா?
ஏ ரிப்போர்ட் எங்க? ரிப்போர்ட் கொடு. நான் இது என்னது?
என்ன இது எதுக்கு நீ எடுக்கிற சீரா கொடுத்தத?
சீலா இது யார் கொடுத்தது?
யார் உங்க அப்பா உங்கள்ட்ட சர்டிபிகேட் காட்டி கொடுத்தது.
நான் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கேன்.
எனக்கு எம்எஸ்சி இது எதுக்கு நீ எடுக்கிற?
இல்ல நானும் மாசமா இருக்கேன். ஆனா நான் வீட்டுக்கு திரும்ப கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால கொடுக்க மாட்டாங்க.
அங்க போய் கேளு. அங்கதான் கழிச்சு இந்த பிள்ளை ஏன் நீ தூக்கிட்டு போற? அவனுக்கு சத்திலே கேக்குறதுக்கு ஊர் உலகமே சுத்திட்டு அவனை இங்க வந்துருது. ஊர் உலகமே சுத்திட்டு அவனை இங்க வந்துருது. இழிச்சு போய் மாத்தா.
எனக்கு 3 மாசத்துக்கு வாட்டி இங்க வரணும்னு வச்சுக்கோ. ஏன் இதெல்லாம் அது? ஏ இவன் யாரு? இவன் எடுத்து போட்டு கிளம்பிட்டு போய் எதுக்கு வம்பு வந்து என்ன கம்மல கெட்டாடாத சொல்றாங்க.
ஆமா, உனக்கு துட்டு என்னதான் வேணும்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நானும் புரோட்டீன் சத்து கம்மியா இருக்கேன், வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ சீலாவோட ரிப்போர்ட்டை கொடு. ஐயோ ஐயோ அம்மா குழந்தை பிறக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது மேரிமா, உனி தான் வந்து தாலி தர.
எதுக்கு நான் எதுக்கு தாய் தாய்? உங்க ஊர்ல எத்தனையோ தலைவி இல்லையா? நான் தெளிச்சு வையா நீ போய் சேரு.
கண்ட நாயெல்லாம் கார்த்திரி வீடியோ போட்டதுனால தான் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கேன்.
போட்டுறாங்க, நல்லாவே போட்டுருவோம். நீ நல்லா காத்தி நல்லாவே போடு. உங்களுக்கு
என் கார்த்தி எப்படி இருப்பான் தெரியுமா? ஹீரோ மாதிரி இருப்பான்.
உன் காத்தி தான் காத்துல வீடியோ பார்த்தேன். அவன் தான் சொன்ன இவ்வளவு பெரிய மூஞ்சி வச்சு நான் தான் உனக்கு கண்டாரோலி காத்தி. அவன் தான் பண்ணி மாதிரி இருக்கிற உனக்கு. அவன் தான் லாக்கி உனக்கு.
சீ கர்ம லாரி அடிபட்டு டயர் அந்த செல்லி குஞ்சு மாதிரி அவன் கண்டவன் கார்த்தி வீடியோ போட்டா ஐயோ கர்மா.
நீ இருக்கிறதுக்கு அவன் தான் வீடியோ போட்டிருக்கிறான்.
அவன் மூஞ்சி பார்த்தா 3 நாள் கஞ்சி கூட குடிக்க தெரியாது.
அவன் தான் இவ்வளவு பெரிய மூஞ்சி உனக்கு அவனுக்கு சரியா தான் இருக்கான். பெரிய மூஞ்சிக்கு மூஞ்சி அவனே தேவையில்ல பேசுறான்.
தேவையான ஏ என் கார்த்தி ஒல்லியா சப்பா ஆயிட்டா ஹேண்ட்ஸமா இருப்பான், அப்படியே ஹீரோ மாதிரி இருப்பான்.
ஐயோ ஆமா, அவன் எத்து சொல்ற மூஞ்சி வருது.
நான் ஒருத்தன் லவ் பண்ணி அலைஞ்சேன்னா அவன் எவ்வளவு அழகா இருப்பான். அவனை பழிவா
அப்ப எப்படி இவ்வளவு பெரிய மூஞ்சி வச்சுட்டு என்னடா திவ்யா என்னடா கடவுள் போட்டுருக்கான்?
சீ ஏ கர்மா. அவன் என் கார்த்தியே இல்ல, என் கார்த்தி அழகா இருப்பான்.
அவன் தான் உன் கார்த்திகை. அவன் தான் எனக்கு போட்ட ஆளே தான் நான் பார்த்தேன்.
அவன் 1000 பேர் கார்த்தி கார்த்தி வராங்க, எல்லாரும் என் கார்த்தி ஆயிட முடியாதுமா?
அவன் ஆமா, அவன் தான் உன் கார்த்திகை. அவன் இவ்வளவு பெரிய மூஞ்சி பண்ணி மூஞ்சி வச்சுட்டு டயர் ஓய் கட்டு போடு.
ஏய் தேவையில்லாம பேசாத, என் கார்த்தி அழகா இருப்பான். எனக்கு கார்த்திக் தான் கல்யாணம் ஆக போகுது.
எங்க போய் கொடுக்குறான் அவனுக்காக அவனு சொன்ன கடவுளோட கார்த்திகை நான் தான் சொல்றேன்.
நான் கார்த்திக் எனக்கும்.
சொல்ல சொல்லு பார்க்க பார்க்க முடியா?
ஐயோ ஏ பண்ணி மாதிரி இருக்காங்க அவனை பார்த்தா.
அவன் பனிக்குட்டியே தான், பனிக்குட்டி தான் உனக்கு சரியா இருக்கு. நீ அவன் பண்ணிக்கணும்.
ஏ அவன் மூஞ்சிய பார்த்தா சத்தியமா எனக்கு 3 நாள் சோறே குடிக்கல தெரியுமா?
அப்புறம் எப்படி உனக்கு போன் பண்ணனா?
அவன் யாருன்னே தெரியாது. அவன் போய் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கான். என் பேரை வச்சு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கான்.
கொடுக்குறான், நல்லாவே கொடுக்குறான். இன்டர்வியூ கொடுக்குறேன். வேற எனக்கு போச்சு, நல்லாவே கொடுக்குறேன். சரி, அவன் தான் உன் கார்த்தி.
ஐயோ அவனா என் கார்த்தியே இல்ல.
இவ்வளவு பெரிய பண்ணி
ஐயா ஏடா எல்லாரும் டார்ச்சர் பண்றீங்க? என் கார்த்தி அழகா இருப்பான்டா. அவன் என் கார்த்தி ஆக முடியுமா?
அவன் தான் கார்த்திக், அவன் தான் கார்த்திக்.
ஏன் அப்படி சொல்லாதடி, அவன் என் கார்த்தி இல்ல. ஐயோ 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 என் கார்த்தி மீடியாலயே கிடையாது.
நல்லா அடிச்சு. அந்த கார்த்தி சொம்பள பண்ணி முடிஞ்சா சொன்னானில, அவங்கிட்ட போய் கேளு. அட படையா இப்படி போட்டுத்தாட ஷீலாவோட அம்மா என்ன மானத்தை கெடுக்குது, உனக்கு இருக்கிற அந்த புத்தின்னு சொல்லி அவனை போய் கேளு. அவனுக்கு ரோசமில்ல.
முதல்ல போய் நான் இப்ப அவனை போய் அவன் மூஞ்சி உடச்சு வந்து நான் உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
அப்போ.
அந்த கண்டார ஓடி கார்த்தி அவனை தேடி பிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சு.